வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
இன்னைக்கு சூர்யா வந்து ரத்த தானம் பண்ணியிருக்காரு. டி நகரில் இருக்க அவருடைய வீட்டுக்கு வெளியிலேயே வந்து அந்த ரத்த தானம் பண்ணக்கூடிய அந்த வாகனம் வந்திருக்கு. நேரடியாக சூர்யா ரத்த தானம் பண்ணக்கூடிய அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் வெளியாகியிருக்கு. நல்ல விஷயம்தான் உண்மையிலேயே. ஆனால் இந்த வீடியோ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இதை பார்த்துட்டு சூர்யா பிளட் டொனேட் பண்ணுறத ஒவ்வொரு விதமாக பேசுகிறாங்க. அவர் அரசியலுக்கு வர போகிறாரு, vijay வர மாதிரி, அதனால தான் பண்ணுறாரு. இல்லைனா அவர் படம் ரிலீஸ் ஆக போகுது, அதனால தான் பண்ணுறாரு. இல்லை அவர் உண்மையிலேயே அவருக்கு நல்ல எண்ணம் இருக்குது, அதனால தான் பண்ணுறாரு. இப்படி பல கருத்துக்கள் இருக்குது. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சூர்யாவோட இந்த blood donation, அது வீடியோவாக வெளியில் வர்றது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மூணு ஆங்கிள்லையுமே நம்ம யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சினிமா பார்வையில் சொல்லலாம். சூர்யா வந்து பிளட் டொனேட் இன்றைக்கி ஏன் பண்ணணும், இன்றைக்கி ஏன் அதை வந்து வைரல் ஆக்கணும், ஏன் லயன்ஸ் கிளப் வந்து அவர் வீட்டு வாசலில் வந்து அந்த வெஹிக்கிளை நிப்பாட்டி வந்து பிளட் கொடுக்கணும்? உண்மையிலேயே ரத்த தானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க தானே போய் நிற்கணும்.
இல்லை, ஒரு அவ்வளோ பெரிய ஆக்டர் அவர் பிளட் டொனேட் பண்ணுறாருன்னா அதை பார்த்து ஒரு நாலு பேர் பண்ணுவாங்கன்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே, அது நம்ம தப்பாக சொல்ல முடியுமா?
பார்த்து இன்ஸ்பிரேஷன் தான். அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்து நாலு இடத்துல போய் நிற்கிறதும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தானே. நான் ரத்த தானம் பண்ணேன், ரெட் கிராஸ் சொசைட்டியில் எங்கேயோ நான் போகிறேன், நான் வந்து ரத்த தானம் பண்ணுறேன், ரத்தம் ரொம்ப முக்கியம், இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஆள்கால் ஆயிடுச்சு, உடம்புல கள்ளச்சாராயம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாருன்னா ஒரு நியாயம் இருக்குது. அவர் வீட்டு முன்னாடி வீட்டு வாசல் கொடுக்குற ரைட்டு, அவர் பெரிய செலிபிரிட்டி, அங்கே போனால் க்ரௌடு வந்துடும், அது வந்துடும், அதனால தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஏன் கொடுக்கணும்? இன்றைக்கி என்ன ஏதோ எனி ஸ்பெஷல் டைம்?
என்னைக்கும் நல்லது பண்ணுறாரு, என்னைக்கு பண்ணால் என்ன?
நல்லது பண்ணால் என்னைக்கு இருந்தாலும் பண்ணலாம். நல்லது பண்ணுறதை என்றைக்குமே பாப்புலாரிட்டியாக வெளியில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லையே. பண்ணணும் முடிவு பண்ணிட்டா நம்ம பண்ணலாம்ல, ஏன் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும்? அவருக்கு அப்படியே அடுத்த இருபத்தி மூணாம் தேதி அவருக்கு வந்து நாற்பத்தெட்டு முடிஞ்சு நாற்பத்தி ஒம்பது பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளை முன்னிட்டு அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக அவர் பண்ணுறாரு அப்படின்னா, பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ காலில் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவுமே கொஞ்சம் வைரலாக தான் போச்சு. ஸோ இவங்கெல்லாம் பண்ணும்போது நீ என்னையா பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி வரக்கூடாதுன்றதுக்காக தான் இவர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. இப்போ இவர் ஒரு விஷயத்தை பண்ணுறாருங்கிறது சூர்யா வந்து அடிப்படையில் ஒரு நல்ல மனிதர், நான் அதுக்கு சொல்ல வரல. அரசியலுக்கு வராரா வரலையா அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் ஓரமாக வச்சிடலாம். அவருக்கு வந்து சூரரை போற்று அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் பெருசாக எந்த படமும் ஹிட்டு கிடையாது. அவர் அதுக்கடுத்து வந்து பாண்டியராஜ் படத்தில் ஒன்று பண்ணார், எதற்கும் துணிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு படம் ஓடலை. அதே மாதிரி வந்து எடுத்துங்க, டூ டியோட ப்ரொடக்ஷன்ஸில் வந்து ஜெய்பீம் ஹிட் ஆச்சு. அதில் வந்து Suriya one of the character, அது கதை தான், கதை தான் மெயின் ஹீரோ. ஸோ அவருக்கு வந்து அடுத்து ஒரு படம் பண்ணார், பெரிய ஸ்கேலு, நானூறு கோடி ரூபா பட் பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட்டு நானூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு பெரிய படம் பண்ணுறாங்க, kanguva அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தை வந்து ஒரு பேன் இண்டியா படமாக ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் போட்ட காசை எடுக்க முடியும். இது முதல் பாயிண்ட். இப்போது விஜய்க்கும் அதே மாதிரி அஜித்துக்குமே வந்துட்டு இப்போ மார்க்கெட் வெளி மாநிலங்களில் மார்க்கெட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குலேயும் சரி மலையாளத்திலும் சரி, இப்போது பிரபுதேவா கூட அந்த ஹிந்தி படத்தை பக்கம் போனதுக்கப்புறம் ஹிந்திலையும் சரி ஒரு நல்ல மார்க்கெட் கேப்சரிங் இருக்குது. அஜித் அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே வந்து அவர் வந்து ஷாருக் கான் கூட நடிச்சதுனாலையும் சரி, தெலுங்குல நடிச்சதுனாலும் சரி, அவர் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் ரேஞ்சு ஒன்று இருக்கத்தான் செஞ்சுச்சு. சூர்யாவுக்கு அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவை தாண்டி வேற எங்கேயும் கிடையாது. தெலுங்குல வந்து சிங்கம் படம் வர வரைக்கும் இருந்துச்சு. சிங்கம் டூ த்ரீ வந்துச்சா அதில் எல்லாமே படுத்துருச்சு. எப்பா எங்கள் ஊர் ஆட்களே பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் ஓவர் டோஸில் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேயே படுத்துருச்சு. ஸோ ஓவராலாக நீங்கள் வந்து ரவுண்ட் the clock யோசிச்சு பாருங்களேன். இப்போ kanguva வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. இதுக்காக மட்டும்தான் ஞானவேல் ராஜா ஸ்டுடியோ கிரீனுக்கு வந்துட்டு அங்கே பாம்பேயில் வந்து ஒரு இது போட்டிருக்காரு. அங்கே போட்டு அங்கே உட்காந்துருக்காரு. இந்த நானூறு கோடி ரூபா ஞானவேல் ராஜாட்ட இருக்கா? இல்லை, அது இங்கேருந்து அங்கங்கேருந்து வந்திருக்கும். அதை தாண்டி வந்து சூர்யா சைட்லேயும் ஒரு பங்களிப்பு இருக்கும். ஏன்னா பருத்தி வீரன் படத்தை எடுத்து அதை ரிலீஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படும் போது உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி தான் இந்த ஸ்டுடியோ கிரீன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஸ்டுடியோ கிரீன் எங்கே இருந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ இதில் வந்து ஒரு பங்களிப்பு இருக்கும். அது வந்து எல்லாமே வந்து உள்ளுக்கு ஹிடனான விஷயம். இதனால இந்த kanguva வந்து ஒன்றும் வெளியில் கொண்டு வரணும்னா ஒன்றும் ரசிகர்களை இங்கே ஆர்கனைஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ சமீப காலங்களாக தமிழ் சினிமாவில்
இன்னைக்கு கௌதம் கார்த்திக் கூட அவருடைய ரசிகர்கள்லாம் சந்திச்சிருக்காரு.
ஐயோ அது அது அடுத்த அடுத்த விஷயம், நான் அதுக்கு வரேன். ஃபர்ஸ்ட் இதை முடிப்போம். இவர் இவ்வளவு பண்ணுறாருல்ல, இப்போ பிளட் இன்னைக்கு கொடுக்குறாரு இல்லையா, இன்னைக்கு தேதிக்கு பெரிய படங்கள் இந்தியன் டூ ஊத்திக்கிச்சு, போன வாரம் கல்கி வந்துச்சு ஊத்திக்கிச்சு, பெரிய படங்கள் தமிழ் சினிமாவில் வந்து எந்த படங்கள் வந்தாலுமே பெருசாலாம் எடுபட மாட்டேங்குது. எல்லா படம் என்னையா படம் எடுத்து வச்சிருக்க, என்ன படம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ kanguva அப்படின்னு வரும்போது அது ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும். இவ்வளோ பெரிய ஸ்கேலில் எடுத்து வச்சுட்டு உட்காந்து அந்த படத்தை கொடுக்கும்போது பயம் இருக்கத்தானே செய்யும்.
இல்லை, அந்த பயம் இருக்கலாம், அது சினிமா சார்ந்த பயம் இருக்கலாம். ஆனால் அதுக்காக blood donation பண்ணுறதை வந்து நம்ம ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு தவறான ஒரு விஷயமா பேச முடியுமா?
இது ஒரு சாதாரண விஷயம்தான், ரொம்ப சாதாரண விஷயம்தான். இது உள்நோக்கத்துக்காக இல்லை. சூர்யா அவர்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா சூர்யா ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா? சூர்யா ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து சூர்யா அண்ணன் வாழ்க, அவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இப்போ நம்ம அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை வந்து தப்பாக பேசி அதில் கமெண்ட்டில் போடுவாங்க. ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களோ அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். மவுத் டாக்லேயே வந்து சேது படம் ஹிட் ஆகலையா, அப்போது இவர் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாரு அப்படின்னும் போது அந்த நல்ல விஷயம் வந்து எல்லாத்துலேயும் போகும். அடிப்படையில் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் மட்டும்தான் நிறைய படங்களை ஓடவும் வச்சிருக்கு. இப்போது விஸ்வரூபம் படத்தில் என்ன இருக்குது, விஸ்வரூபம் படத்தை விட்டுருந்தாங்கன்னா அது பாட்டுக்கு இருந்திருக்கும். விஸ்வரூபம் படத்தில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் நோண்டி நோண்டி எடுத்ததுனால அந்த படத்தை ஒரு பார்த்தோன்னு சொல்லிட்டு அது இரநூறு ரூபா கலெக்ஷன் எடுத்துச்சு. புரியுதா? அது மாதிரி தான் வந்து இந்த kanguva படத்துக்கு வந்து இப்போ ஒரு வழியே இல்லாமல் ப்ரொமோஷன்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய லாக்கு, ஃபினான்ஷியல் லாக்கு, அந்த லாக்கில் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு வேளை சூர்யா பண்ணுற ஒரு விஷயமா தான் என் பார்வைக்கு இது தெரியுது.
இல்லை, சூர்யா வந்து இந்த மாதிரி பண்ணாத ஒரு நடிகராக இருந்தால் பரவாயில்ல. பல வருஷத்துக்கு முன்னாடி அவர் அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பை உருவாக்கி மாணவர்களுக்கு படிப்பு இதெல்லாம் பண்ணுறாரு. எப்போல்லாம் ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனை வருதோ தமிழ்நாட்டு மாணவர்கள் சார்ந்த கல்வி சார்ந்த துணிச்சலாக குரல் கொடுப்பாரு.
அப்படிப்பட்ட ஒரு நடிகர் இப்போ ரீசெண்டாக அந்த கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த பிரச்சனைக்கு கூட அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் இன்னைக்கு ரத்த தானம் பண்றாருன்னா நம்ம அதை வந்து ஒரு படத்துக்காக பண்றாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆ நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. அகரம் ஃபவுண்டேஷன் அப்போ சூர்யா அவர்கள் சூர்யாவாக இருந்தார். அகரம் ஃபவுண்டேஷனுங்கிறது கல்வி ஒன்று கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல முன்னெடுப்பில் எடுத்தார். இது வரைக்கும் இது வரைக்குமே அகரம் ஃபவுண்டேஷனோடைய டோட்டல் ஒர்க்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் கல்வி அவங்களால படிக்க வைக்க முடியாத குழந்தைகளுக்கு ஒரு பெரிய ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் இருக்குது. சாதாரணமாக எடுத்து ஒருத்தவங்களை படிக்க வச்சிட மாட்டாங்க. யாராவது எனக்கு வசதி இல்லை, என்கிட்ட கையில் காசு இல்லை, இந்த இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கேபிஒய் பாலான்னு ஒருத்தர் சும்மா போகிறவங்ககிட்டலாம் வந்து ஐயா வணக்கம் எனக்கு இது இல்லை அப்படின்னு உடனே வந்து காசு எடுத்து கொடுக்குறாரு. அது உடனே இதாயிராங்களே, உங்களுக்கே தெரியலையே, அது அப்பட்டமாக தெரியல. பார்க்கும்போதே வந்துட்டு வேணும்னே பப்ளிசிட்டிக்காக ஒன்று பண்ணுறாங்க, அதை வந்து சர்வீசஸ் கார்டுன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னு. நமக்கு ஒருத்தவங்க ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அது ச சஸ்டைனபுளாக நிற்கும். அகரம் ஃபவுண்டேஷன் பண்ணும்போது சூர்யா அவர்கள் உண்மையாக தான் பண்ணார், அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அகரம் ஃபவுண்டேஷனில் ஜெய்பீமோட இயக்குனர் one of the incharge அவர் வந்து மெயினாக கோஆர்டினேட் பண்ணார்.
Gnanavel
அவர் நிறைய விஷயங்கள் கோஆர்டினேட் பண்ணார். அவர் பத்திரிகை துறையில் இருந்ததுனால அவருக்கு இந்த ஆர்கனைசேஷன் தெரியும், யார் எங்கே எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறது தெரியும். அவர் அதனால பக்காவாக கோஆர்டினேட் பண்ணார். நானுமே அங்கே வந்து சர்வீஸ் வாலண்டியராக நிறைய நாள் வேலை பார்த்துருக்கேன், எனக்கும் அந்த விஷயங்கள் தெரியும். அவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவங்க கரெக்டாக ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு எடுத்து பண்ணாங்க. அப்போது சூர்யா சூர்யா தான் அவர் வந்து அதை ஒரு சர்வீஸாக பண்ணாங்க. அதை கூட அப்போவே வந்து நிறைய கான்ட்ரவர்ஷியலாக போச்சு. அதாவது சூர்யா வந்து சம்பளம் வந்து முப்பது கோடிக்கு மேலே வாங்குறாரு, அந்த பிளாக் மணியை ஒயிட் ஒயிட் மணி ஆக்கணும், அதை வந்து இந்த இன்கம் டேக்ஸில் கட்டணும், அது கட்டுறதுக்கு எதுக்கு இது பண்ணிக்கிட்டு அது ஒரு அறக்கட்டளை உருவாக்கிட்டு போயிட்டோம்னா அந்த அறக்கட்டளையில் வந்து இந்த பணத்தை நாங்கள் இதில் கொடுத்துட்டோம் அப்படின்னா டேக்ஸ் டிடக்ஷன் கிடைக்குன்றதுக்காக தான் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அப்போ ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ அந்த டே டேக்ஸ் டிடக்ஷன்ஸ்க்காக இந்த ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்லாம் அப்பயுமே பேச்சு அடிப்படை தான் செஞ்சிச்சு. சார் நம்ம வெளியில் பேசும்போது என்னென்னா ஒரு விஷயத்த நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லிடுவோம், இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லுவாங்க மிஸ் டைரக்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆங்கிளை மட்டும் ஒன்று காமிச்சிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஆங்கிள் ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கவே விடாமல் ஃபைனல் ஓஹோ இது இப்படி போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லலையா. அந்த மாதிரி தான் அகரம் ஃபவுண்டேஷனில் வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. நம்ம அந்த இந்த இந்த காசிப்பை விட்டு தள்ளுவோம். அப்போ வந்து அவர் அவராக தான் இருந்தார். அதுக்கடுத்து அவர் ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணும்போது அவர் அவராக தான் இருந்தார். இடையில வந்து சில பிரச்சனைகள் உள்ளே வரும்போது அந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சமூகத்தின் குரலாக வந்து அவர் நிறைய இடங்களை ஒழிச்சிருக்காரு. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இப்போ எதுக்கு வந்து ரத்த தானம் கொடுக்க, ரத்த தானம் வந்து கொடுக்கணும் அப்படின்ற இன்னைக்கு நெசசிட்டி என்ன? ஃபர்ஸ்ட் எனக்கு அதுதான் வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது.
இல்லை, அது நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள், படங்கள், இந்த பிரச்சனை எல்லாமே இருக்கட்டுமே. சூர்யா என்ற மனிதரை வந்து இந்த தமிழ் சமூகம் அப்படி தான் பார்த்துருக்கு. அவர் வந்து தொடர்ந்து அது சோசியல் இஷ்யூவில் குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது உதவி செய்யறதா இருக்கட்டும், எல்லாமே எப்போவுமே பண்ணியிருக்காரு. வெறும் ஒரு ரத்த தானம் வந்து ஒரு நானூறு கோடி ரூபா படத்தை ஓட வச்சிருமா?
நீங்கள் கேட்குறீங்க இல்லையா சார், நானூறு கோடி ரூபா படத்தை ஓட வச்சிருமாங்கிறது கேள்வி கிடையாது. நானூறு கோடி ரூபா படத்தை ஓட வச்சாகணும். இது
கண்டென்ட் இருந்தால் அது போக போகுது, இல்லைன்னா என்ன பண்ணாலும் அந்த படம் ஓட போகிறது இல்லை.
கண்டென்ட்டுங்கிறதையும் தாண்டி ஒரு படத்தோட பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். பாய்ஸ் படம் எடுத்துக்கோங்க, சங்கரோட பாய்ஸ் படம். சங்கரோட பாய்ஸ் படத்துக்கு வந்து ஏஎம் ரத்னம் இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர்.
படத்துடைய பட்ஜெட் இருபத்தி மூணு கோடி. இருபத்தி மூணு கோடி ஏஎம் ரத்னம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவரால் டிஸ்ட்ரிபியூஷன் அவர் எடுத்துட்டார். படம் வந்து அப்போ எங்கே பெரிய கான்ட்ரவர்ஷியலை கிரியேட் பண்ணதுனால படம் பெருசாக போகலை. இதனால் பயந்து போன ஏஎம் ரத்னம் அடுத்து என்ன பண்ணார், ஸ்ரீலங்கன் டிஸ்ட்ரிபியூஷன், மற்ற ஸ்டேட் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூஷன், ஓவர்சீஸ் எல்லாத்தையுமே வந்து எஃப்எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த ஏரியாவுக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு விற்றுட்டார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, கலெக்ஷன் அள்ளிருச்சு. இப்போ அவருக்கு லாஸ் தானே, இங்கேயும் லாஸ் அங்கேயும் லாஸ் தானே, போ கையை காசு கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானூறு கோடி ரூபா அவர் எடுக்கிறாங்க, போட்டு ஒரு படத்தை எடுத்துட்டாங்க. படத்தை எடுத்துட்டு அதை ரிலீஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் கையை கடிக்காமல் அது ரிட்டன் வந்தாகணும் இல்லையா? ஒன்ஸ் அது ரிட்டன் வரலைன்னா அப்போது யாருக்கு லாஸு? இப்போ சூர்யா நாலு பேருக்கு உதவி செய்கிறாரு இல்லையா, அவர் உதவி செய்கிறார்.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்கிற லாஜிக் படி பார்த்தா kanguva ஓடணுன்றதுக்கு தான் அவர் பண்ணுறாருன்னா, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் பிரச்சனையில் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அதில் ஆளுங்கட்சியை கூட அவர் கண்டிக்கிறாரு, விமர்சிக்கிறாரு, அந்த மாதிரியான வரிகள் இருக்குது.
ம் ஆமாம், அதுக்கு முன்னாடி
அவர் அதை அவாய்ட் பண்ணியிருப்பார்ல, படம் ஓடணும்னு நினச்சிருந்தா அந்த ஸ்டேட்மெண்ட் விடாமல் அமைதியாக இருந்திருப்பாரு.
இப்போ நீங்கள் அடுத்து கேட்கணும், இதுக்கு முன்னாடியே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து ஜோதி ஏதோ ஒரு பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு கட்சியை சாயமும் பூசுனாங்க. அவர் கட்சி சாயம் எதுவும் பூசினாலும் நான் கட்சி சார்ந்தவன் கிடையாது, நான் கட்சிக்கு அப்பாற்பட்டவன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சார் அவர் உண்மையிலேயே உதவி பண்ணுறவர் தான் சார், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவர் உதவி பண்ணாட்டோம், நான் தப்பு கிடையாது. ஆனால் இன்றைய இப்போ இந்த சூழ்நிலையில் அவர் பண்ணுறது வந்துட்டு அவர் உதவிக்கு பின்னாடி ஒரு சுயநலம் இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன்.
இப்போ எல்லா நடிகர்கள் எத்தனையோ பேர் பண்ணுறாங்களே, இன்னைக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் நம்ம அப்படி சொல்லிட முடியுமா? இன்னைக்கு vijay பண்ணலையா? இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ கேபிஒய் பாலா வரையும் பல நடிகர்கள் பண்ணுறாங்க. பண்ணாமல் இருக்கிறவங்க வேற தனி லிஸ்ட் அவங்க.
இப்போது நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு விஜயகாந்த் சொன்னீங்க இல்லையா, விஜயகாந்த் வரும்போது இன்றைக்கி சோசியல் மீடியா டெவலப்மெண்ட் கிடையாது. எங்கேயும் போய் எந்த சேனலும் போய் முதல்ல போய் நின்று மைக்கு போய்க்கு நிப்பாட்டி பேசுறதும் கேள்வி கேட்குறதும் கிடையாது. அவர் பாட்டுக்கு வருவார், அவர் ஒரு போவார். அங்கே கடைநிலை தொண்டன் ஒருத்தன் இருந்தானாலும் அவன்கிட்டையும் போய் நிற்பார், சொல்லுவார், பேசுவார், உட்காந்து அவங்களோட உட்காந்து சாப்பிடுவார், பண்ணுவார். எனக்கு இது வந்து தெரிஞ்சது, கேள்விப்பட்டது வந்து பெரியார் காமராஜருக்கு அப்புறம் வந்து விஜயகாந்த் தான் நான் பண்ணியே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் பண்ணும்போது பாப்புலாரிட்டி எதிர்பார்த்து பண்ணலை. அவர் சினிமாவில் சம்பாதிக்கிறாரு, சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இவ்வளோ சம்பாதிச்சு நான் என்னையா பண்ண போகிறோம்? இருக்கிறது யாரோ என் ரசிகன் ஒருத்தன் கேட்குறான், என் ரசிகன் என்ன யாரோ ஒருத்தன் குடும்பம் கேட்குது, கொடுத்துருக்காரு. தனுஷுடைய அப்பா கஸ்தூரி ராஜா அவர்களே என்ன சொன்னார், என் மகளை படிக்க வச்சது விஜயகாந்த் சார் தான், டாக்டருக்கு படிக்க வச்சது அப்படி. அப்போது கூட இருக்கிறவங்களுக்கு என்ன அளவுக்கு உதவி செய்யணுமோ அவர் என்ன விஜயகாந்த் அவர்கள் பிரபலப்படுத்திக்கிட்டாரா? இல்லையே. அவர் பாட்டுக்கு அவர் செய்ய வேண்டியதை செஞ்சார், செய்ய வேண்டியதுக்கு உண்டான மரியாதை இப்போ அவருக்கு கிடைச்சது. நீங்கள் இன்னைக்கு எல்லாமே ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்துல செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது இப்போ நான் ஒரு நல்லது செய்கிறேன், நான் ஒரு செலிபிரிட்டி, நான் முன்னுதாரணமாக இருக்கேன், நான் நல்லது செய்கிறேன், அதனால தான் வந்து மற்றவங்க என்னை பார்த்து நாலு பேர் திருந்துவாங்க அப்படிலாம் கிடையாது. ரஜ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் சிகரெட்டால் வந்து வேர்ல்டு கப் முடிஞ்ச உடனே சிகரெட்டால் நான் ஆஸ்பத்திரியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், யாரோ செத்து பழைச்சு உயிர் வாழ்ந்துருங்க, அதனால இனிமேல் நான் சிகரெட்டு பிடிக்க மாட்டேன், சிகரெட்டை தூக்கி எறிங்க அப்படின்னு சொல்லி அவர் எரிஞ்ச உடனேவும் அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் எரிஞ்சிட்டாங்க. இன்றைக்கி எரிஞ்ச எல்லாருமே வந்து அப்படியே மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம நம்ப முடியுமா? திருந்தணும்னு நினைக்கிறவங்க திருந்துவாங்க சார். இது வந்து ஒருத்தவங்க சொல்லும் போது தான் அது திருந்துவாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
இன்னொன்று, இப்போ இந்த டிஸ்கஷன் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சூர்யா அரசியலுக்கு வருவார், அதனால தான் இதை பண்ணுறாருன்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அது சரியான ஒரு பார்வையா?
சூர்யா அரசியலுக்கு ஏன் வரணும்? முதல் கேள்வி, சூர்யா அரசியலுக்கு ஏன் வரணும்?
இது முதல் கேள்வி. அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னாடி வச்சிருந்தாரு அப்படின்னா அவர் அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிருந்திருக்க மாட்டார். அவர் புத்திசாலி. அகரம் ஃபவுண்டேஷன்ன்றது அது சிவகுமார் அவர்களுடைய குடும்பம் ஒரு ஒரு முக்கிய முன்னெடுப்பாக த தமிழ்நாட்டில் எடுத்துருக்காங்கன்னா அந்த அகரம் ஃபவுண்டேஷன். நான் அகரம் ஃபவுண்டேஷன் இப்பயும் பாராட்டுறேன். அவங்க வந்து எங்கே தப்பானாலும் வந்து, அதாவது பணக்காரன் வந்து ஒரு கல்வியை வந்து எடுத்துடக்கூடாது, அதனால ஒரு ஏழை மாணவருக்கு சீட்டு கிடைச்சிடக்கூடாது, கிடைக்காம போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக வந்து பார்த்து பார்த்து எடுக்கிறவங்க சார். அப்படி இருக்கிறவங்க எதுக்கு வந்து இப்போ அரசியலுக்கு வரணும்? இவங்க வளர்த்து விட்டாலே போதுமே, அவங்களே அரசியலில் வந்து தேவையான நல்லதெல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்களே. அதனால எனக்கு தெரிஞ்சு அவர் அரசியலுக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது வந்து சும்மா அதாவது இதுக்கு அரசியல் முன்னெடுப்பு அதுக்காக கிடையாது. நான் என் பார்வையில் தெளிவாக சொல்கிறேன், அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து இப்போ kanguva படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி ஆகணும். அவருக்கு அதே மாதிரி ஒரு ஹிட்டு கொடுத்தே ஆகணும். இன்னைக்கு இருக்கிற ரேஸ் அந்த மாதிரியான ரேஸு, யார் யாரோ ஜெயிக்கிறாங்க, எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க, ஓடிக்கிட்டு இருக்கு. மஞ்சுமால் பாய்ஸ்னு ஒரு படம் வெறும் அஞ்சு கோடியில் வந்த படம் இன்னைக்கு இரநூத்தம்பது கோடி கலெக்ஷன் சொல்கிறாங்க. ஸோ எந்த படம் எப்போ ஹிட் ஆகுது என்னங்கிறதே தெரிய முடியல. இப்போ மக்கள், அதுவும் தமிழ்நாட்டு ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதே மாதிரி தான் அவர் டேரக்டரும் சிறுத்தை சிவா வந்து போன படம் அண்ணாத்தை வந்து பெருசாலாம் அவர் வெற்றியை பார்க்கல, ஒரு தோல்வி தான். ஸோ அதனால இந்த படமும் வந்து ஒரு தோல்வி இருந்துச்சுன்னா அவருக்கும் கரியரில் பெரிய லாஸு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஸ்டுடியோ கிரீன் அவங்களுக்கும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு பக்கம் ட்ரீம் வாரியர்ஸ். ஸோ சிவகுமார் குடும்பத்தில் இருக்கிற படங்கள் எல்லாம் இப்போ ஜப்பான் எடுத்துக்கோங்க, பெருசாக போச்சா? போகலை. ஸோ எல்லாமே வெறும் தோல்வி. இந்த தோல்வி பயம்தான். சூர்யா வந்து இப்போ ஜெயிச்சு
இல்லை, சூர்யாக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதையும் நீங்கள் ஒரு கேள்விக்குள்ளாக்குறீங்களா? இப்போ இன்னைக்கு இருக்க சூழ்நிலை
சூர்யாவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ப இருக்குது. இந்த நானூறு ஒரு ரூபா படத்தில் முதல் நாள் கலெக்ஷன் ஒரு முப்பது கோடி வச்சுக்கோங்க. kanguva release ஆயிடுச்சு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு முப்பது கோடி முதல் நாள் கலெக்ஷன் எடுத்துருச்சு. சூர்யா ரசிகர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்களில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ஒரு கோடி பேர் சூர்யா ரசிகர்கள்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கோடி பேர் சூர்யா ரசிகர்கள்னு வச்சுக்கோங்க. முதல் நாள் கலெக்ஷனுக்கு ஓடி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ரெண்டு ஒரு மூணு நாள் வந்து ரசிகர்கள் ஓட்டிட்டாங்க. அந்த ஒரு கோடி பேர் வந்து அதுக்கடுத்து ஒவ்வொரு நாளும் வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா என்ன? ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்கல்ல. ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ளே வரணும்னா யார் மூலமாக வருவாங்க? இந்த ரசிகன் ஒருத்தர் நல்லா இருக்குன்னு சொன்னால் மட்டும்தானே உள்ளே வர முடியும். இன்றைக்கி சோஷியல் மீடியாவை திறந்தோம்னா இப்போ நான் உட்பட எல்லாருமே வந்து என்ன விமர்சகர்கள்னு சொல்கிற பேரில் நம்ம ஒரு விஷயத்த பேசுகிறோம். ஆனால் மக்களுக்கு தெரியுது எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஆயிரம் விஷயங்கள் பேசலாம், இந்த படம் தப்பு, இந்த படம் அது எங்களுடைய பார்வை, ஒரு விமர்சகர் பார்வை. ஆனால் ஒரு மக்களுடைய பார்வையில் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தெரியுது. அப்போ அவங்க இந்த படம் நல்லா இருக்கு, நல்லா வீட்டாட்கள் யாராவது சொன்னா தான் சார் அவங்க படம் பார்க்க வருவாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை கிடையாது, இரநூறுவா இன்னைக்கு காசு போட்டு ஒரு குடும்பம் போனால் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா யார் கொண்டு வந்து கொடுக்குறது? இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு படம் பார்க்குறாங்க அப்படின்னும் போது அந்த ஆயிரம் ரூபாய்க்கு படம் நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு தான் இன்றைக்கெல்லாம் வர கூட்டங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இது நீங்கள் இந்த படத்தை பேன் இண்டியா படமாக எடுக்கணும் அப்படின்னா கேரளாவில் எத்தனை பேர் சூர்யாவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க கால்குலேட் பண்ணுங்க.
இல்லை, கேரளாவில் ஓரளவுக்கு பெரிய ஃபாலோவிங் இருக்குல்ல, அவர் இல்லைன்னு சொல்ற முடியுமா? நான் அவர் படங்கள் நல்லா போயிருக்கு.
கேரளா மட்டும் போயிட்டு இந்த நானூறு கோடி எடுத்துட முடியுமா? கேரளாவில் போயிட்டு நானூறு கோடி இந்தியா முழுசுமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருங்க, நானூறு கோடி எத்தனை நாள் எடுத்துட முடியும் சொல்லுங்க?
இந்த இப்போ வந்து இந்தியன் படத்தோடைய இந்த மூணு நாள் கலெக்ஷன் மொத்தத்துக்கே வந்து அறுபது கோடின்றாங்க. ஓவர்சீஸ் எஃப்எஃப்எஸ்சி சேர்த்தே வந்து மொத்தத்துக்கே அறுபது கோடிங்கிறாங்க. இவ்வளோக்கு அவங்க கொடுத்த விளம்பரம், அவங்க கொடுத்த பிராண்டிங்கு எல்லாத்தையும் சேர்த்தே வந்து மொத்தத்துக்கே அறுபது கோடிங்கிறாங்க. முதல் நாள் கலெக்ஷனே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி என்னமோ இந்தியாவில் மட்டும் கலெக்ட் பண்ணியிருந்திருக்கு.
இப்போ ஒருவேளை இப்போ நீங்கள் இவ்வளோ கேள்விகள் எழுப்புறீங்க, அந்த படம் எதிர்பார்த்ததை விட பெரிய ஒரு வெற்றி அடையுது அப்படின்னா அவர் எந்த மாதிரி இடத்துல பொசிஷன் பண்ணப்படுவார்? ஏன் இந்த கேள்வினா, கோட் படத்துக்கு அப்புறமா vijay சினிமாக்குள்ளே இருப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. அஜித் வந்து ரொம்ப ஆக்டிவாலாம் படங்கள் பண்ணுறது இல்லை, ஒவ்வொரு படத்துக்கும் பெரிய கேப் எடுத்துக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் தான் இன்னைக்கு ஸ்டார்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நடிகர்கள். ரஜினி, கமல் அவங்க ரூட் வேற மாதிரி இருக்குது. அப்போது ஈஸியாக இருக்காதா? ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டாருன்னா vijay இடத்துல சூர்யா வந்து உட்கார்றதுக்கான வாய்ப்பு இல்லையா அது?
இது முன்னாடியே நடந்துச்சு சார். நிறைய படங்கள் vijay தோல்வி படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்த காலத்திலேயே வந்துட்டு நிறைய பேர் வந்து vijayக்கு அடுத்து எங்கள் தலைவன் சூர்யா தானே. ஏன்னா அப்போது நீங்கள் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், அயன் படம் சூர்யாவுக்கு வரிசையாக வெற்றி படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் vijayக்கு எல்லாமே தோல்வி படங்கள் தான். வேட்டைக்காரன், சுறா, பல படங்கள்லாம் வந்து மரண மொக்க படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அட்டர் ஃப்ளாப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்த படங்கள்ல அந்த பீரியடில் சூர்யா வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. வளர்ந்த சூர்யா பண்ண முதல் தப்பு எங்கே தெரியுங்களா? அஞ்சான் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுது. சரிங்களா? நம்ம லிங்குசாமி அவர்கள் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் அதில் கொடுத்தாரு. அஞ்சான் அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துல தான் ஒரு ஒரு சர்க்கிள். அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து அவ்வளவு ஹைப்பு வந்ததுக்கு ரீசன் என்ன நினைக்கிறீங்க? vijay படங்கள் ஃப்ளாப் ஆன அதே ரேஷியோவில் அந்த அந்த காலகட்டங்களில் சூர்யாவுடைய படங்கள் ஹிட் ஆனதுனால ஸோ vijayயோட இடத்த சூர்யா தக்க வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு மாசுல தான் அந்த படம் எடுத்தார். அது வந்து கொலமாசாக இருந்துச்சு. ஸோ சில இடங்களை சிலரோட இடத்த இன்னொருத்தவங்கள தக்க வைக்க முடியாது. இப்போ vijay அவர்கள் வந்து அடுத்த அரசியலுக்கு போகிறாரு அப்படிங்கிறது வந்து அது அடுத்த ஒரு விஷயம். இப்போ கோட்டு ஓடலை, அதே மாதிரி kanguva ஓடிடுச்சு அப்படின்னா அந்த இடத்த இவங்க ஃபில்ஃபில் பண்ணிடுவாங்கன்னா வாய்ப்பே கிடையாது. kanguva வந்து அது ஒரு தனி ட்ராக்கு, இது ஒரு தனி, இது ரெண்டுக்கும் உள்ள வரது வாய்ப்பு இல்லை.
இல்லை, ஏன்னா அந்த இடம் காலி ஆகுது இல்லை. இதுக்கு முன்னாடி vijay ரேஸ்ல இருந்தார், இப்போ அவர் இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போறாரு. அப்போ அந்த இடம் ஒரு வேக்கண்டாக தானே இருக்கும்.
இங்கே தமிழ் சினிமாவில் எப்பவுமே வந்து ஒன்ஸ் வேக்கண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிஷன் பார்ட்டி வேற ரோலுக்கு நடிக்க போயிடுவாங்க. எம்ஜிஆர் சிவாஜி இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு போனதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் இடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு யாராவது புது வேற ஏதாவது ஒரு நடிகர் வந்தாங்களா? இல்லை அந்த காலகட்டங்களில் இருந்த நடிகர் யாராவது போட்டிக்கு வந்தாங்களா? கிடையாது. அப்போ சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு காலகட்டத்துக்கு மேலே என்ன பண்ணார்? கேரக்டர் ரோலு கெஸ்ட் ரோலுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டார். கதாநாயகன் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்தை உடச்சிட்டு அதுக்கடுத்து வந்துட்டார். இன்ன வரைக்குமே போட்டியில் ரஜினி கமல் அவர்கள் இருக்காங்க. ஆனால் இது வரைக்குமே ரஜினி அவர்கள் கெஸ்ட் ரோல் அப்படிங்கிறது பண்ணுறதுன்னா ரொம்ப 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 ரேர். ஆனால் கமல் அவர்கள் அங்கங்கே கெஸ்ட் ரோல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். ஸோ இப்போது ரஜினியோ கமலோ அதுக்கடுத்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த வெற்றிடத்தை நிரப்ப யாராவது வருவாங்கன்னா வரமாட்டாங்க. அது அவ்வளோதான். அந்த அந்த எரா முடிஞ்சிருச்சு. நீ அடுத்த எரா தான். இப்போ vijay அஜித் அப்படிங்கிற அந்த எரால vijay போயிட்டாரு அப்படின்னா அந்த vijay இடத்தை ரீஃபில் பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அந்த எரா முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் தான் உள்ளே வருவாங்க. இப்போ சிம்புவா தனுஷா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி போகுது இல்லையா? இப்போ சிம்பு ஆல்ரெடி வந்து ஒதுங்கிட்டாரு. இப்போ சிம்புவா தனுஷாங்கிற போட்டியில் வந்துச்சு. இப்போ சிம்புக்கு இட இடத்துல நான் சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? கிடையாது. சிவகார்த்திகேயன் vijay சேதுபதி இப்படித்தான் பேசுவாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷன் காலகாலமாக வந்து அது மாறிக்கிட்டே இருக்குமே தவிர இந்த ரீஃபில் பண்ணுறதுக்கு தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் வரலாறே கிடையாது.
நன்றி.
நன்றி.